தீபாவளியை யாரு ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தீங்க?
பிஃபோர் மேரேஜ் வந்து கசின்ஸோட நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். லைக் சித்தப்பா, சித்தி எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரு கோட் இருக்கும். இப்போ இந்த வருஷம் தீபாவளிக்கு ப்ளூ போடலாம் அப்படின்னா ப்ளூ கலர், எல்லாருமே ப்ளூ ட்ரெஸ் போடுவோம். ஸோ அப்படி வந்து நாங்கள் இயர் இயர் கொண்டாடிட்டு இப்போது இந்த வருஷம் வந்து எனக்கு thaladeepavali அப்படிங்கும்போது எனக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. ஓகே, அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்லாம் சொல்லிடலாம். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. அப்போ தான் வந்து அவர் ஒரு விஷயம் சொன்னார் சார், சின்ன வயசுலேருந்து எனக்கு பட்டாசுனாவே பிடிக்காது, எனக்கு பிடிக்காத ஒரே ஃபெஸ்டிவல் தீபாவளி தான். நான் தீபாவளி டைம் எங்கேனாலும் நான் எஸ்கேப் ஆகிடுவேன், தயவு செஞ்சு என்னை எதிர்பார்த்துறாதீங்க கிட்ட இந்த மாதிரி சொன்னோன்னே எனக்கு அது பயமாக கடுப்பாக இருந்ததை விட எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு.
ஆ.
என்னடா ஒரு பையனுக்கு ஒரு பட்டாசு பிடிக்காதா, இது என்னடா அது ஒரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
உங்களுக்கு தடபுடலாக ஒரு பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சு தலை தீபாவளிக்கு உங்களை வரவேற்க இருக்கும்போது தலை தெறிக்க ஓடி இருக்கீங்களே, ஆளை விடுங்கன்ட்டு, அது ஏன்?